ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நேற்று வீடியோ போட முடியல, சாரி, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒருத்தவங்களுக்கு வெட்டிங் டே, 5வது வருஷம் wedding day. Kavya, sorry sister, உங்கள் ஹஸ்பண்ட் நேமை வந்து மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. காவியா சிஸ்டருக்கு வந்து இன்றைக்கி 5வது வருஷம் வெட்டிங் டே. அவங்க எப்போவுமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து என் கூட விஷ் பண்ணுங்கள் எல்லோரும் சேர்ந்து. இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போவுமே ஹாப்பியாக நீங்களும் அண்ணாவோ தம்பியோ எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்றத போய் பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து எங்கள் மாமியார் மாமனார் ஓர்வத்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஆனால் என்னை திட்டாதீங்க யாரும், தயவு செஞ்சு. இது கேட்டவங்களுக்காக, அவங்கள பார்க்கணுன்னு கேட்டவங்களுக்காக வந்து நான் அதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். பிடிக்கலன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிவிடுங்க, வந்து திட்டெல்லாம் திட்டாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். நேற்றெல்லாம் வீட்டில் நைட்டெல்லாம் கரண்ட் இல்லை. கரண்ட்டு ஏதோ ஃபால்ட்டு விழுகுது, எங்கள் வீட்டில் தான் ஃபால்ட்டு விழுகுது. நைட்டில் இருந்து கரண்ட் இல்லை, இப்போ தான் ரெடி பண்ணாங்க, கரண்ட்டு வந்ததுப்பா. ஃபோனை சார்ஜர் போட்டு முடிச்சிட்டேன். சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து இற கட்டியிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, அரியோடைய குட்டி சேரில் ஊருக்கு போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸுங்க எல்லாமே இருந்து துவைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னும் இதை மடிக்கணும். கேஸ் அடுப்பு அந்த ஸ்டிக்கர் ஒட்டு இருக்கும்ல அது, அதுக்கப்புறம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கழட்டி தொடச்சி, கடிகாரம் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் கழட்டி எடுத்து தொடச்சி நியூஸ் பேப்பரில் சுற்றி எடுத்து பீரோக்குள்ளே வச்சிடணும். பெட் கவரு ஆல்ரெடி துவைக்கிறதுக்கு போட்டிருக்கேன். ஒரு 3 சாரீ இருக்குது, துவைக்கணும். இதெல்லாம் நான் எதுக்கு உங்ககிட்ட பைத்தியமாட்டம் உளர்றேன்னா, இன்றைக்கி எனக்கு வேலை செய்கிற மைண்டும் வரல, எனக்கு வீடியோ எடுக்கிற மைண்டும் வரல. தூங்கணும். தூக்கம் அந்த அளவுக்கு கண்ணுக்குள்ளே நிற்கிது. என்ன நான் பெற்றது காலாட்டின்னு அழகாக கை சப்பின்னு ஃபோன் பார்த்துங்குது. யாரை சொல்கிறேன்னு திரும்பி பார்த்து கேட்குறான் என்ன. அப்படியே உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். நான் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என் மூளை சொல்லுது எந்திரிச்சு போய் தயவு செஞ்சு வேலை செஞ்சுட்டு வந்துடுறேன்னு. ஆனால் என் கண்ணு சொல்லுது நீ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போய் பத்து தூங்கி எந்திரிச்சு வேலை பாடுறேன்னு. நான் யாருக்காக போராடுறேன்? கண்ணு சொல்கிறத கேட்குதா, மூளை சொல்கிறத கேட்குதா? நீங்களே சொல்லுங்க. ஆ, மூளை சொல்கிறத கேட்கணுமா? என் புள்ள சொல்கிறான் மூளை சொல்கிறத கேளு அப்படின்றான். இதுக்கு நடுவில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு பைத்தியம் பிடிக்கிறப்பல இருக்குது. இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு தூங்கலாமா, இல்லை தூங்கி எந்திரிச்சு இந்த வேலையை செய்யலாமா அப்படின்றது எனக்கு தோணுது. மெயினாக இந்த ஃபோட்டோங்கெல்லாம் எடுத்து தொடச்சுன்னு நாங்கள் ரொம்ப எண்ணெய் பிசுக்கு ஆயிலாக இருக்கிறதா சொல்லுங்கள். அதே மாதிரி பீரோ இதுவும் எண்ணெய் பிசுக்கு ஆகி ரொம்ப நாசமாகுது. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது. எனக்கு பொருளுங்க மட்டும் உடையக்கூடாது, அழுக்காகக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சைக்கோ நான். அதனால் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, எதுவுமே பண்ண போகிறதில்ல. படுத்தேன்னா எப்படியும் கிட்டத்தட்ட நைட்டுக்கு தான் எந்திரிப்பேன் நான். அதனால் வந்து இப்போ படுக்க போகிறதும் கிடையாது. பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டு எல்லாம் அவங்க ரூமில் போய் படுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, நான் பாத்திரத்தை தூக்கிட்டு போய் அங்கே கழுவுற இடத்த வச்சுட்டு வந்து கேஸை க்ளீன் பண்ணிட்டு, கேஸ் மேலே இருக்கிற அந்த ஸ்டிக்கரை க்ளீன் பண்ணிட்டு, ஃபோட்டோவெல்லாம் எடுத்து வச்சு தொடச்சிட்டு ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட காமிக்கிறேன். என்ன நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ நாளைக்கு தான் வரும், இன்னைக்கு வராது. இன்னைக்கு வீடியோக்கு லீவ் விட்டாச்சு நான். இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருங்க எல்லாரும் என் வீடியோ பார்க்காம. அதனால இந்த வீடியோ வந்து நாளைக்கு தான் வரும். இப்போ நான் போய் எல்லா வேலையும் முடிக்க போகிறேன். உங்களுக்கு நான் வீடியோவாக காட்ட போகிறேன், என்னென்ன வேலை பண்ணியிருக்கேன் அப்படின்றத. வீடியோ எடுக்கிற க்ளீன் பண்ணுறதுக்கு முன், க்ளீன் பண்ணதுக்கு பின் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஐயோ, இன்னைக்கு நான் ரொம்ப உளறனே அப்படின்னு எனக்கே ஃபீல் ஆகுது. பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி வீட்டை நாஸ்தி பண்ணி வச்சிருக்கேன் இந்த தூக்கத்தினால. மெயினாக தூக்கன்றது என்ன எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா பேக் கேமராவில் காமிச்சிக்கினே பேசுகிறேன் சரிங்களா. இங்கே வந்து கழுவுற பாத்திரம் எல்லாம் இந்த டப்புக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். என் பையனுக்கு வேறு இந்த ஊறுகாய் காலியாயிடுச்சான், இந்த ஊறுகாய் வேறு செய்யிடின்றான். நான் என்ன பண்ணட்டும்னு தெரியல. அது வந்து அக்கா கொடுத்த ஊறுகாய், அந்த அண்ணி கொடுத்த ஊறுகாய். இங்கே வந்து நைட்டு சாப்பாடு வந்து உருளைக்கிழங்கு சட்னி சாப்பாடு எனக்கு அரிக்கும். இங்கே வந்து கோசு கூட்டு இருக்குது. ஓகேங்களா. இதுதான் எங்களுக்கு நைட்டு சாப்பாடுக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் உப்புல வந்து மழை பெய்யறதுனால தண்ணி வந்துருதா என்னன்னு எனக்கு புரியல. யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த கோசு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதில் என்ன கூத்துனா இங்கே பாருங்களேன் எப்படி இருக்கு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? கடிகாரம்லாம் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் ரொம்ப எண்ணெய் பிசுக்காகி ரொம்ப மோசமாக இருக்குது. இருக்கிற எல்லா ஃபோட்டோவும் எடுத்து வச்சிட போகிறேன் நான். எனக்கு இன்னைக்கு இல்லை, இந்த வீட்டை பார்க்கும்போது கொஞ்சம் கன்றாவியாக இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த வீட்டை நான் எப்படி மாற்றுறேன் அப்படின்றத பார்க்க. ஒன்றும் மாற்ற முடியாது, ஏன்னா இருக்கிறதுக்கு 10க்கு 10 ரூம்பு. அதனால் இதெல்லாம் கழுவி எப்படி இந்த துணியெல்லாம் மடித்து எங்கெங்கே எதை எதை வைக்கணும் அதை பாருங்க. இது எதுக்கு இந்த மாதிரி இருக்குதுன்னே எனக்கு சத்தியமாக தெரியல. பாட்டில் வாங்கி கொடுத்தா மேலே ஒரு மூடி இருக்கும்ல, எங்கப்பா அது மேலே இருக்க மூடி வச்சிட்டியா? அதுவே ஒஞ்சிச்சு. அதுவே உடஞ்சிருச்சிங்க. அனாவசியமாக குழந்த மேலெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. அதுவே உடஞ்சிச்சு, அவன் உடைக்கல. பார்த்தீங்களா? சீப்பு கழுவுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். என்ன பார்த்தீங்களா? பவுட்ரு பார்த்தீங்களா? எங்கள் பிள்ளைக்கு சந்தனம். என்ன இதை பாருங்கள், நான் சொன்னேன்ல பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து ஒட்டனையும் படிஞ்சு போகுது, எண்ணெய் பிசுக்கும் ஆயிடுது.
அதுக்கப்புறம் இது மேலே இந்த வாளி, அதுக்கப்புறம் இந்த வாளி மூடியெல்லாம் ரொம்ப எண்ணெய் பிசுக்காயிடுச்சு. இந்த எண்ணெய் பிசுக்கு ஆகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். தயவு செஞ்சு எனக்கு சொல்யூஷன் கொடுங்க ப்ளீஸ். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேனே, ஓகேங்களா? இருக்கிற வீட்டை இப்போ எப்படி மாத்துறேன்றதை மட்டும் பாருங்கள். தூங்க போகிறது கிடையாது. எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு அரியை வந்து 6:30 மணி டியூஷனுக்கு அமுச்சிட்டு அதுக்கப்புறம் தான் படுத்து 7:30 மணிக்கு தூங்கணுன்ற முடிவில் இருக்கிறேன். வேலையெல்லாம் முடிக்கலாம் வாங்க. ஒன் பை ஒன்னாக இருக்க மொதல் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கழட்டி கீழே வச்சிடலாம். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக இருக்கிற எல்லா வேலையும் ஆட்டோமேட்டிக்காக பார்த்துடலாம். வாங்க பார்க்கலாம். வந்து இந்த இதுவெல்லாம் வந்து தொடச்சிட்டு இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இதெல்லாம் வந்து சோப்பு வச்சு, சோப்பு தண்ணி வச்சு எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துடலாம். நெருப்பு பட்டு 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 இது இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருக்குது ஸ்டிக்கரு. இது இன்னும் கொஞ்சம் வீணாகட்டும். ஆனதுக்கப்புறம் வந்து இதை பிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த புது ஸ்டிக்கரை ஒட்டிக்கலாம். இப்போ வந்து இதெல்லாம் நம்ம சோப்பு பவுடர் போட்டு கழுவிடலாம். சரிங்களா? எவ்வளோ அழகாக தொடச்சிட்டேன். கட்டையுமே தொடச்சாச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா? எதுவுமே இல்லை. இப்போது அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் எதுவுமே கிடையாது. செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதையுமே தொடச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்களேன். இப்போ நான் இதை வந்து ஒயரை எப்படி துடைக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ஆனாலும் தொடச்சி மாட்டினாலும் அப்படி தான் இருக்கும். கரண்டி ஸ்டாண்டையும் எடுத்து க்ளீன் பண்ணோம். ஓகே, அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். பாருங்களேன், இங்கே இந்த ஃபோட்டோஸுங்க. ஹரி சவுண்டை கம்மி பண்ணுப்பா. ஃபோட்டோஸ்லாம் கழட்டினதுக்கப்புறம் என்னவோ வீடே விரிச்சோன்னு இருக்க மாதிரி தெரியுது எனக்கு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டேன். ஓகேங்களா? எல்லாத்தையும் இப்போ காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருக்குன்னு தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுக்கே இதெல்லாம் வந்து நான் அப்பப்போ தொடச்சி வைக்கிற ஃபோட்டோஸுங்க. இதெல்லாம் தொடச்சி வைக்கும்போதே இந்த நிலமையில இருக்குன்னா பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு பாருங்க. வாரம் வாரம் துடைக்கும் போதே இந்த ஃபோட்டோஸுங்களுக்கு நான் இந்த நிலமை. இன்னும் நிறைய ஃபோட்டோஸுங்க நான் வந்து ஆல்பம் போட்டது, இது போட்டதே இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணதே. கடிகாரம் பாருங்களேன், பார்த்தீங்களா? கடிகாரத்தை என்ன பண்ணணும், நல்லா தொடச்சிட்டு பின்னாடி தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா தொடச்சிட்டு என்ன பண்ணிடணும்னா எடுத்து வச்சிடணும். நம்ம இன்னும் 4 மாதம் கழித்து நம்ம வேறு வீட்டுக்கு போகிறப்போ இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எல்லாத்தையும் தொடச்சிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன் எப்படி இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உளுந்து வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் கவரில். அந்த உளுந்தை எல்லாத்தையும் வந்து எலி சாப்பிட்டுட்டு எப்படி பண்ணி வச்சுருக்கு பாருங்களேன். நான் பார்க்கவே இல்லை. கடுக்கு முடுக்குன்னு சவுண்டு கேட்கும், அப்போல்லாம் கூட நான் பார்க்கல. எல்லாத்தையும் எடுத்து இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபோட்டோவை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஆரம்பித்த வேலை நேற்று வீட்டையே புரட்டி போட்டு ரெண்டாக்கி நான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி என் நிலமை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் துணிங்கெல்லாம் எடுத்து மடித்து வைக்கணும். ஸ்லாப்பில் இருக்க துணிங்களையும் எடுத்து கொஞ்சம் நீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த எல்லாத்தையும் பெருக்கிட்டு தேவையானதை மட்டும் அந்த இடத்த வச்சுட்டு நிறையா உளுந்துங்க சாப்பிட்ருச்சு, கொஞ்சமாக தான் இருக்கு.
டார்லிங், என்ன பண்றீங்க?
இருடா, பாட்டு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
டார்லிங், என்ன பண்றீங்க?
நானா?
ஆமா.
இங்க பாரு, வீடு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன மேல கொடுக்க போறீங்க?
முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் பார்த்தீங்களா என்ன ஒண்ணுன்னா, நான் பாருங்களேன், இந்த கம்பினா இருக்குல்ல, அதை வச்சு சோப்பு வச்சு தொடச்சிட்டேன். இந்த ஓரத்துலலாம் தண்ணி இறங்கிட்டு இருக்கும். பட் இது எப்படி ஓடுமா ஓடாதான்னு தெரியல.
ஓடு.
ஓகே, பார்க்கலாம். நம்ம பேட்டரி போட்டு பார்க்கலாம். இப்போ ஃபோட்டோஸுங்கெல்லாம் தொடச்சிட்டு இருக்கேன்.
பாருங்க,
ஃபோட்டோஸ்லாம் தொடச்சி எடுத்து பீரோக்குள்ளே வச்சிடணும். இப்போதைக்கு எதையும் போடுற மாதிரி ஆமாம், எல்லாத்தையும் க்ளீனாக கம்ப்ளீட் க்ளீன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன்.
மேலே தொடக்க போறீங்க?
ஓகே, பாய். முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஃபோட்டோஸ்லாம் அங்கேருந்து எடுத்துட்டேன்னா அதனால் என்னவோ ஒரு மாதிரி இருக்குது. அங்கே மேலே ஃப்ரிட்ஜு மேலே தொடச்சிட்டு துணி போட்டேன் நான். எல்லாத்துக்குமே அழகாக போட்டாச்சு. வீட்டை எல்லாத்தையுமே சூப்பராக க்ளீன் பண்ணிட்டேன் நான். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வெளியே பெருக்கணும். வீட்டுக்குள்ளே பெருக்கிட்டேன் எல்லாத்தையுமே வந்து பீரோலாம் கூட துணி வச்சு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் துணி வச்சு தொடச்சி விட்டுட்டேன். எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிட்டேன். என்னுடைய ட்ரெஸ்ஸு, அரியோடைய ட்ரெஸ்ஸு தேவையானது மட்டும் வச்சுருக்கேன். அரியோடைய யூனிஃபார்ம் துவைக்கணும். இப்போ வந்து நான் வெளியே பெருக்கிக்கிட்டு இருக்கேன். வெளியே பெருக்கிறத பார்க்கலாம். வெளியே பெருக்கி முடிச்சுட்டு வாசலையும் பெருக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம பாத்திரம் தேய்க்க போகணும். பாருங்கள், நான் பெருக்கிக்கிட்டு இருக்கேன். தினமும் கரெக்டாக 4 மணிக்கெல்லாம் பெருக்கிடுவேன். அது என்னவோ தெரியல எனக்கு, அந்த 4 to 4:15க்குள்ளே 4:30க்குள்ளே பெருக்கணும். இல்லைன்னா எனக்கு பயம் வந்துடும். எங்கே ஏதாவது தேவையில்லாத ஏதாவது நமக்கு ப்ராப்ளம் வந்துருமோ அப்படின்ற அந்த பதட்டத்திலே என்ன பண்ணுவேன்னா, நான் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் அந்த எவ்வளோ தூக்கமாக இருந்தாலும் சரி 4 மணிக்கெல்லாம் ஷார்ப்பாக எழுந்திரிச்சி ஆரம்பிச்சிடுவேன். வெளியே வந்து மாமனார் வந்து இந்த தென்னை மட்டை இருக்குல்ல, அதை வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து உள்ளே பெருக்கி முடித்ததுக்கப்புறம் வெளியே வந்து பெருக்கணும். அவங்க உட்காந்துருக்க இடத்த விட்டு, ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் அவங்க வெட்டி முடிக்கிறதுக்கு. அதனால் வந்து அவங்க உட்காந்துருக்க இடத்த மட்டும் விட்டுட்டு மீதி இடம்லாம் நம்ம பெருக்க வேண்டியதுதான். இப்போ இதை எல்லாத்தையும் உள்ளே வெளியே எல்லாத்தையும் சுத்தமாக பெருக்கி முடித்ததுக்கப்புறம் தான் வந்து பாத்திரம் தேய்க்கணும். இப்போ வெளியே போய் பெருக்கலாம். பாருங்கள், வெளியே பெருக்கிட்டேன். வெளியே பெருக்கிட்டு நான் நின்று சிரிச்சிட்டு இருக்கிறேன். அவங்க அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்த மட்டும் விட்டுட்டு இந்த சைடில் அந்த சைடில் அந்த சைடில் வந்து எல்லாத்தையும் பெருக்கிட்டேன். இப்போ வந்து ரோடை பெருக்கணும். இது பாருங்கள், இந்த ரோட்டையும் பெருக்கணுமா, அதை தான் நான் நின்று பார்த்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
நான் வந்து தினமுமே ரோடு பெருக்க மாட்டேன். 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வந்து ரோடு பெருக்குவேன். காலையில் பெருக்க மாட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணுவேன், மோஸ்ட்லி வந்து சாயந்தரத்தில் வந்து இன்றைக்கி பெருக்குனா நாளைக்கு பெருக்க மாட்டேன், மறுநாள் அந்த மாதிரி. இப்போ பாத்திரம் மட்டும்தான் இருக்குது. இப்போ வாங்க நம்ம போயிட்டு பாத்திரம் கழுவுறதுக்கு கிளம்பி போகலாம். மொதல் பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துடலாம். பாருங்கள், பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டாச்சு. போட்டுட்டு தண்ணியை அடித்து வச்சுட்டேன். இப்போ பாத்திரம் கழுவணும். இந்த பக்கம் நான் பாத்திரம் காட்டுறேன் பார்த்தீங்களா, இது வந்து அவங்க கழுவுவாங்க, அவங்க பாத்திரத்தை அவங்க கழுவுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கழுவிக்கலான்னு நான் வீடு வாசல் பெருக்கிறதுக்காக போயிட்டேன். ஆனால் அவங்க பட் வந்து கழுவவே இல்லை. அதுக்கப்புறம் நான் கழுவுறப்ப தான் வந்து உட்காந்து அவங்களும் கழுவிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு சின்ன கேப்பில் நீங்கள் பார்க்கணும் பார்க்கணுன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எல்லாரையுமே காமிச்சிருக்கேன். அப்படியே பார்த்துக்கோங்க, ஓரவத்தி எல்லாரையும் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அது கூட திருட்டுத்தனமாக
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இதுக்கும் வந்து சண்டை போடாதீங்க என்கிட்ட. பாத்திரம்லாம் கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் வந்து எடுத்து ஏற கட்டிக்கலாம். இப்போ ஃபோட்டோவை எடுத்து பேக்கிங் பண்ணி வச்சிடலாம். ஃபோட்டோ வந்து ஒரு துண்டில் வந்து வச்சு, நியூஸ் பேப்பர் இல்லை, கிடைக்கல, அதனால் துண்டில் வச்சு இதை எப்படி பேக்கிங் பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். ஒரு கையால் பிடிச்சிட்டு ஒரு கையால் எடுக்கிறதுக்கு என்னால் முடியல. பேக்கிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் இருங்க. பேக்கிங் பண்ணி இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் சுற்றி அழகாக வச்சாச்சு. எடுத்து இதை வந்து மேலே வச்சிட வேண்டியதான். இப்போ
என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. Okay, bye.